வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் போட்டு எப்படி வந்து எக் பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த எக் பிரியாணி வந்து ரொம்ப வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி நல்லா கையாட்டி வந்து இது மாதிரி ஒன்று ஒன்றா நல்லா உதிர்த்து விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து ஆனியன்லாம் நல்லா வந்து வதங்கி வரும். அடுத்து கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அடுத்து ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதில் வந்து வெஜிடபிள்ஸ் அவ்வளோதான். இது வந்து நம்ம ரொம்ப கம்மியாக ஏன் எடுத்திருக்கோம்னா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு அரை கிலோ அந்த அளவுக்கு தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ வந்து கடாய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. இதில் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்த உடனே அதோடய வந்து நம்ம ஆயிலும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நெய்யும் ஆயிலும் வந்து உங்களுக்கு ஒரே அளவு ஈவனாக வந்து ஆட் ஆகி வரும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரே டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். இது மாதிரி சேர்க்கறதுனால வந்து நெய்யை உருக்கி சேர்த்தா தான் நல்லதுன்னு கூட பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறம் அந்த ஏலக்காய், அப்புறம் எல்லாமே இந்த ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த டேஸ்ட் பிடிக்குதோ எல்லாமே சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி உதிர்த்து வச்சுருக்கிற ஆனியனை வந்து சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் புதினா, இது எல்லாமே வந்து ஒரே டயத்தில் சேர்த்துட்டேன். இது எல்லாமே ஒரே ஈவனாக வந்து வதங்குறதுனால இது எல்லாத்தையும் ஒரே இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது மாதிரி வந்து ஆனியனை தனித்தனியாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். அப்புறம் வந்து இந்த டேஸ்ட்டும் வந்து வேறு இதில் வந்து இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த பிரியாணினாலே நல்லா வந்து கிளாஸ் பதத்துக்கு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கணும். இப்போ வந்து தக்காளியை வந்து மசிச்சு சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம சேர்க்கறதுனால என்னன்னா வந்து உங்களுக்கு சீக்கிரமாக தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். அப்புறம் டேஸ்ட்டும் வந்து இந்த புளிப்புலாம் வந்து இந்த இதில் வந்து இறங்கிடும். வெங்காயத்தில் நல்லா வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த பிரியாணி செஞ்சீங்கனாலும் இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டில் வந்து கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து சேர்க்குறேன். இது வந்து ஒரு அரை கிலோ பிரியாணி செய்கிறதுனால வந்து 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்பவும் சேர்க்க வேணாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இந்த நுண்ணுப்பு தன்மை இல்லாமல் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மீல் மேக்கர் வந்து சேர்த்துட்ருக்கேன். இது எப்படி சேர்க்குறேன்னா உங்களுக்கு வந்து சுடு தண்ணியில் நல்லா கழுவிட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து பச்சை தண்ணியில் கழுவிட்டு அடுத்து வந்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இதுலேயும் நம்ம வேக வைக்க போகிறதுனால கரெக்டாக வந்து இந்த அளவுக்கு எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு குழையாது.
இப்போ வந்து கொத்தமல்லி கொஞ்சம் புதினா தூவிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு எடுத்துக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு வந்து இந்த மீல் மேக்கரில் வந்து ஆட் ஆகணும். அதனால் 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா ஆட் ஆகிட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்க்க போகிறேன். நான் வேறு எதுவுமே சேர்க்கலை, இது தான் சேர்க்க போகிறேன். சிக்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி மசாலா சேர்க்கல. நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வேறு, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து சிக்கன் மசாலா, அதாவது குழம்பு வைக்கிற சிக்கன் மசாலா ஆச்சியில் இது வந்து நல்லாயிருக்கு. இது தான் வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்துன்னா ஒரு 10 ரூபா பாக்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து இந்த மசாலாலாம் வந்து மீல் மேக்கரில் ஆட் ஆகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் தயிர் எடுத்துக்கிறேன். இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம தயிர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து குழையாது, சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அடுத்து வந்து இந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து நல்லா ஈவனாக இருக்கும். அதனால் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். எதுவுமே அடி பிடிச்சிட வச்சிட வேணாம். இது வந்து ஒரு நிமிஷம் பார்த்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு ரொம்ப குழையாமையும் ரொம்ப வந்து வேகாமல் இந்த அளவுக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கல் உப்பு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான கல் உப்பு அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கு வந்து இது மாதிரி ரொம்ப ரெண்டாகவும் இது பண்ணாமல் லைட்டாக வந்து கீறி விட்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உடையாது, கரெக்டாக வந்து வெந்து வரும். இதிலே வந்து எக்கும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மீல் மேக்கர் வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் வந்து தண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு அந்த பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு வந்து தண்ணியும் அரிசியும் வேகுமான்னு பார்த்தாலே தெரியும். நான் ஒரு டம்ளர் கரெக்டாக வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. அரை கிலோ பிரியாணிக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட ரைஸை சேர்த்து தம்மில் போட்டுக்கலாம். இதில் நம்மளுக்கு டாஸ்க் என்னென்னா வந்து மீல் மேக்கர் வந்து குழையக்கூடாது, எக்கு வந்து உடையக்கூடாது. அதனால் வந்து நம்ம இதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ரெண்டுத்தையும் வந்து கரெக்டாக கொண்டு வரணும்னா இது மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து ரொம்ப குழையாமல் கரெக்டான பதத்தில் வடித்து எடுத்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லாம் வடிப்பீங்க இல்லையா, அது மாதிரி தான். அது மாதிரி போட்டு நீங்கள் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி மேலே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணாமல் தம்மில் போட போகிறேன்.
உங்களுக்கு அடி பிடிச்சுன்னு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் தம்மில் போட்டுக்கலாம். நான் இப்படி தான் செய்வேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு வெயிட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான வந்து வெந்து வந்துடும். மீல் மேக்கர் அப்புறம் எக்கு அப்புறம் இது ரைஸ் எல்லாமே வந்து ஒன்றா சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து ரைஸ் ரொம்ப வந்து வேறு வேறையாக வடிச்சிட்டிங்க மதியம், அது மாதிரி நைட்டு வந்து எக் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குன்னா இது மாதிரி அந்த ரைஸ் வச்சு கூட நீங்கள் உடனே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி. அடுத்து ஸ்கூலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வடித்த சாதத்தை இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் கட்டி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான mealmaker egg biryani ready. ரெண்டுமே ப்ரோட்டீன். இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. எக்குன்னு சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நிறைய ஒரு நாளைக்கு ஒரு எக்கு சாப்பிட்டா எல்லாத்தையும் உங்களுக்கு உடம்புக்கு தேவையான அளவு உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி மீல் மேக்கர்லேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க ஆய்வில். இது மாதிரி நீங்கள்.